Ooh, you got me feeling. You got me feeling now. Ooh, you got me feeling.
Hi guys, welcome back to abuthilakvlogs. This is day 3 in Bangkok. ஆமாம், நம்ம இப்போது Bangkok வந்து தேர்ட் டே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போக போகிற ஸ்பாட் பார்த்தீங்கன்னா வாட் போ டெம்பிள். ரொம்ப பியூட்டிஃபுல்லான டெம்பிள்னு சொல்லலாம். இது ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். வாங்க போய் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைடு இருக்க டெம்பிள் மாதிரி இல்லை, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. லைக் அதோட ஸ்ட்ரக்சர் பாருங்க, அதோட எண்டில் வந்து எல்லாமே ஷார்ப் எட்ஜஸ் இருந்துச்சு. அந்த ஒரு ஷார்ப் எட்ஜஸ் பார்த்தீங்கன்னா அந்த சன்லைட் பட்டு அப்படியே ஒரு ஸ்பார்க் வர மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இது எல்லாமே ஒரு புத்தரோட டெம்பிள் தான். அதுவும் இல்லாமல் நம்ம வந்த டேலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிலாக இருக்கு. சரி வாங்க போய் எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம். இங்க ஒரு ஒரு இடத்தையும் பாருங்க, பயங்கர கலர்ஃபுல்லா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் மார்பிள்ஸுங்க. அந்த ஒரு ஒரு பில்டிங் இருக்கு இல்லையா அந்த கோயில்ல, ஸோ எல்லாமே மார்பிள்ஸ்லயே வச்சிருக்காங்க. அவ்வளோ அழகா இருந்தது பார்க்கவே. அது ஒரு ஒரு மார்பிளும் வந்து இந்த சன்லைட்ல ரிஃப்ளெக்ட் ஆகி ரொம்பவே அழகா தெரிஞ்சிச்சு. சரி வாங்க நம்ம உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பரா இருந்துச்சு இல்லையாங்க. ஏன்னா லைனா வச்சிருந்தாங்க நிறைய புத்தர், எல்லாமே வந்து ஒரு ஒரு கலர்ல டிஃப்ரெண்டா இருந்துச்சு. சேம் ஆக்சுவலாக நாங்கள் உள்ளே போகல இதுக்குள்ளே, because நாங்கள் நிறைய பார்க்க வேண்டி இருந்ததுனால. அதுவும் இல்லாமல் இங்கே ஒன்று என்னென்னா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் தான் ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. நம்ம அதை போட்டு இந்த மாதிரி ஃபோட்டோஸ்க்குலாம் போஸ்ட் கொடுத்துக்கலாம். ஃபோட்டோஷூட் அவங்க எடுத்து தராங்க. ஆக்சுவலாக இங்கே இன்னொன்று வேறு வச்சுருந்தாங்க, மியூசியம் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே அந்த வாட்போ டெம்பிளோட ஹோல் ஸ்ட்ரக்சரே வந்து சின்ன இதில் வந்து மினியேச்சராக வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி இது ஒரு புத்தர் இது நிறைய நிறைய வச்சுருக்காங்க ஒரு ஒரு இடத்தையுமே. இப்போ உள்ளே போனோம்னா ஆக்சுவலாக நான் ஸ்லீவ்லெஸ் போட்டிருந்ததுனால வெளியே வந்து ஒரு ஷால் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதை போட்டுட்டு தான் நம்ம உள்ளே போகணும், ரிக்ளைனிங் புத்தா பார்க்கணும் அப்படின்னா. பட் மற்றதுக்குள்ளே அது கேட்கல, இங்கே மட்டும் அது இம்பார்ட்டன்ட். இங்கே ஆக்சுவலாக இதுதான் மெயின் புத்தர் நான் பார்க்க வந்தது, அதனால இங்கே போட்டே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஸ்லீவ்லெஸ் போட்டிருந்தவங்க மட்டும் அதை போட்டுட்டு உள்ளே போகணும். ஸோ நான் அதை போட்டுட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். பயங்கர க்ரௌடு, மற்ற இடத்துல கூட நம்ம க்ரௌட் கிடையாது, இங்கே வந்து பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு. ஆக்சுவலி நடுவில் பில்லர் போட்டிருந்ததுனால நம்ம ஃபேஸ் சரியாக உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம சைட் வியூ வந்து நான் முன்னாடி போய் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்க எவ்வளோ ஜெயிண்ட் புத்தா. ஸோ ரெக்ளைனிங்கில் இருக்க மாதிரி இருக்கு. ஸோ நம்ம அதை பார்த்துட்டு வெளியே போய் இந்த இது பெல்ல அடிச்சுட்டு இருந்தாங்க. நாமளும் சும்மா ஒரு தடவை அடிச்சு பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு ஃபால்ஸ் மாதிரி ஏதோ இருந்தது. சரி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். பாருங்க, ரொம்பவே அழகா இருந்துச்சு. கரெக்டாக அந்த பிளேஸ்ல மட்டும் ரொம்ப ஒரு மாதிரி ஜில்னஸாக இருந்துச்சு. ஸோ வெயிலுக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நாங்கள் உட்காந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு நம்ம நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு கிளம்பலாம். ஆக்சுவலி நம்ம நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு லஞ்சு சாப்பிட தான் வந்திருக்கோம். பட் நம்ம லஞ்ச் சாப்பிட வந்த இடத்துலேருந்து ஒரு வியூ இருக்குது பாருங்க. அது என்ன வியூன்னு. இது என்னது அப்படின்னா வாட் அருண்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருக்கு. இப்போ லைக் நம்ம வாட் போ பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் நாங்கள் சிமிலராக இருக்கிறதுனால சரி ஒன்று மட்டும் பார்த்துக்கலாம், ஒன்று மட்டும் பார்த்துட்டோம். நம்ம போன ரெசார்ட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா F Fox kitchen. Okay, but இங்கே என்ன நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு பீட்சா தான் ஆர்டர் பண்ணோம். Pizza means it's a multiple ஃப்ளேவர்னு சொல்லலாம். ஒரே பீட்சாவில் வந்துட்டு 4 ஃப்ளேவர் மாதிரி வந்து வச்சு தருவாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதை சாப்பிட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் ஸ்பாட் என்னன்றதை நீங்களே பாருங்கள். நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஸ்பாட் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு சியாம் பிளாசா. ஸோ வந்து இது ஒரு ரொம்ப பழமையான ஒரு பிளாசா மீன்ஸ் மால்னு சொல்லலாம் இந்த ஊரில், Bangkokல. உள்ள எல்லாமே ரொம்ப ரொம்பவே சீப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. சரி ஜஸ்ட் போய் பார்த்துட்டு வரலாம் உள்ளே போனோம். நிறைய குட்டி குட்டியாக மினியேச்சர்ஸ்லாம் அழகழகாக இருந்துச்சு. ட்ரெஸ் எல்லாமே அழகாக இருந்துச்சு. பட் நான் ஆல்ரெடி பர்ச்சேஸில் பண்ணதுனால இங்கே எதுவும் பர்ச்சேஸ் பண்ணல. ஜஸ்ட் ஒரு விண்டோ ஷாப்பிங் மாதிரி பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலாம். இங்கே சியாம் பிளாசால விண்டோ ஷாப்பிங் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ஓங்காங் கேனல். ஸோ இந்த வியூவில் ஒரு கேனல் வியூவில் உட்காந்துட்டு நம்ம சாப்பிட்லாம். ஸோ அதனால அந்த கேனல் ஓங்காங் கேனல். பட் அங்கே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். என்ன ஒரு ஷாப்பில் அப்படின்னா இங் டீ ஹவுஸ் அப்படின்ற ஒரு ஷாப்பில் சாப்பிட்டோம். பயங்கர டேஸ்டாக இருந்துச்சுங்க. அந்த மாதிரி லைஃப்ல நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டதே கிடையாது. நீங்கள் பேங்காக் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆங்காங் கேனல் போயிட்டு இந்த கடையில் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர், ஒரு கோகோனட் ஃப்ளேவரில். பட் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அதை. நம்ம இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகலாம். நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. என்ன ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இது வந்து ஒரு சைனா டவுன் ஸ்ட்ரீட் தான் இது.
இது வந்து சைனாவோட டவுன் ஸ்ட்ரீட் எப்படி இருக்குன்றது ரெப்ளிகா பண்ணி ஒரு ஸ்ட்ரீட்டே ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நிஜமாவே பார்க்கவே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சைனீஸ்லேயே எழுதி இருந்துச்சு. லைக் தாய்லாந்து ஃபுட் மாதிரி தான், லைக் சைனா ஃபுட் அப்படியே இருந்துச்சு. ஸோ நாம் அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம ஹோட்டல் கிளம்ப வேண்டியதான். ஸோ நம்ம இந்த வீடியோட கண்டினியூஷனை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. டாடா, பாய் பாய்.